காலை வணக்கம். இன்றைக்கி திங்கட்கிழமை. ரெக்கார்ட் பண்ண கிளிப்பிங் பத்தே முக்கால் மணிக்கு. இன்றைக்கி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கூட்டம்னு பார்த்தா ரெண்டுலேருந்து மூன்று மணி நேரங்கள் நீங்கள் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம். பொது தரிசனம் நூறுரூபா தரிசனத்தில் இருக்குது. சீனியர் சிட்டிசனில் நிறைய Restrictions பண்ணியிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில் வந்து நாங்கள் தனியாக ஸ்டோரியிலையும் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ கிளிப்பிங்லேயுமே ஒரு சின்ன போர்டு காமிச்சிருப்பேன், அதை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அறுபதுலேருந்து எழுபது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு மட்டும்தான் சிங்கிள் பர்சனாக அவங்கள உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கூட ஒரு ஆட்கள் அலோவ் பண்ணுவாங்க. அதுபோக சீனியர் சிட்டிசனுடைய டைமிங் ஆறு மணி வரைக்கும் தான் மாலை இனிமேல் செயல்படும். அதுக்குள்ளே தரிசனத்துக்கு போகிறவங்க அதில் போய்க்கோங்க. மதியம் மூன்று மணிக்கு மேலே இன்றைக்கான தரிசனத்துக்கான கூட்டம் ஒரு அளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும். ஒரு ஒன் ஹவரில் தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் மூணு மணிக்கு மேலே திருக்கோயிலில் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி தரிசனத்துக்கு வர்றவங்க பிளான் பண்ணிக்கோங்க. மண்டல பூஜை பிரசாதங்கள் வேணுங்கிறவங்க, தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் நான் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ உங்களுடைய தேவைகளை சொல்லி பிரசாதங்களை நீங்கள் புக் பண்ணி உங்களுடைய இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கான அப்டேட் இதுதான். என்று அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக சரவணன்.